பாவம் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாங்க. ஓட்டு போட வரல, ஓட்டு போட வரல, ஓட்டு போட வரல. எப்படா வருவேன்? இத்தனை நாள் அவங்க கத்திக்கிட்டு இருந்தாங்க. எவனாச்சும் ஒருத்தன் காது கொடுத்து கேட்டியலா? அவன் அவனுக்கு அவன் அவன் வேலை தானே முக்கியம்னு இன்னைக்கு உட்காந்துட்டு ஒரு ஆள் என்னடானா ஒரு லட்சம் வாக்காளர்களை காணும் அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு அக்கா வெள்ளிக்கிழமைன்னு வச்சதுனால எவனும் வரல, விடுமுறைன்னு நினச்சிட்டாங்க. இதே நீங்கள் செவ்வாய் புதனில் வச்சுருந்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க. அப்பையும் இதே தான் செஞ்சுருப்பாங்க, எதுவும் மாற்றி எல்லாம் கிடையாது. இப்போது கோயம்புத்தூரில் அண்ணாமலை அண்ணன் சொன்னாப்புல ஒரு லட்சம் வாக்கை காணும், வாக்காளர்களை காணும், எனக்கு விழுக வேண்டியது பதட்டப்பட வேண்டியது நான் தான் அப்படின்ற மாதிரி அவர் பாவம் அந்த இடத்துல உட்காந்துட்டாப்புல. கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆறு மாதம் அங்கே தானே இருந்தீங்க? ம் ஆறு மாதமாக அங்கே தானே இருந்தீங்க, அப்போ பண்ணியிருக்க வேண்டியது தானே. ரெண்டாவது, இப்போ சைதாப்பேட்டில் கூட ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஒரு ஐநூறு பேரோட பேர் இல்லையா? கவர்மெண்ட்டு முன்னாடியே சொல்லிடுச்சு, போய் லிஸ்ட்டை செக் பண்ணுங்க, நான் விட்டுட்டேன், அப்புறம் இவர் விட்டு போச்சு அவர் விட்டு போச்சுன்னு என்னைய வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டு எப்பயோ சொல்லிடுச்சு. கவர்மெண்ட் ஆஃபீஸரே அதை கண்டுக்கலன்றப்போ இது எங்கே போய் சொல்கிறது? அதை கூட விட்டுருங்க. அதாவது உங்களுக்கு விழுக வேண்டிய ஓட்டு விழுகலை, அதாவது அங்கே பேர் இல்லை, அங்கே கார்டு இல்லை, பிரச்சனை ஓகே. ஆனால் எல்லா இருந்தும் போடாத சில ஊர்களும் இருக்குது. வேங்கை வயல் இருக்குது, நடுக்குப்பம் இருக்குது, கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்குது, கோபி கோபி அதுக்கப்புறம் இந்த அந்த அத்தி அத்திக்கடவு பிரச்சனை, அதுக்காக வந்து போட மாட்டேன்னா இந்த இது காஞ்சிபுரம் பக்கத்தில் ஏகனாபுரம்னு நினைக்கிறேன், பரந்தூர் விமான நிலையம். இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டியலா? இல்லை சார், தெரியாதனமாக கேட்குறேன், இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டியலா? உங்கள் பிரச்சனை மட்டும்தான் உங்களுக்குலாம் பெருசாக தெரியுதுல்ல சரி. இப்போ கூட அவங்க எல்லாரும் இப்போ நமக்கே ஒரு கேள்வி இருக்குது, இப்போ ஓட்டு போடாததுனால உங்கள் பிரச்சனையெல்லாம் வந்து தீர்ந்துருமா? உடனே கவனிச்சிருவாங்களா? கவனிக்க மாட்டாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்றது எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு முறை. அவங்க எவ்வளோ நாளாக கற்றுருக்காங்க தெரியுமா? வேங்கை வயல் எடுத்துக்கோங்க, பரந்தூர் விமான நிலையம் எடுத்துக்கோங்க, இது நடுக்குப்பம் விழுப்புரம் பக்கத்தில் அதை எடுத்துக்கோங்க. எல்லாரும் எவ்வளோ தூரம் இறங்கி போராடி இருக்க டயர்ட் ஆகிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் கிடைச்ச ஒரே ஒரு வாய்ப்பு இதுதான், ஒரே ஒரு வாய்ப்பு. இதையும் விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அடுத்த அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும். இது நான் வரைக்கும் எவ்வளவோ மக்களுக்காக நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி ஆள் ஆளுக்கு உட்காந்து ஆட்டினீங்க. இல்லை இல்லை எல்லாரையும் தான் கேட்குறோம். அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இல்லை மக்களுக்காக வேலை பார்க்குற எதிர்கட்சியாக இருக்கட்டும், இறங்கி எத்தனை பேர் இதை செஞ்சீங்க? எல்லாருக்கும் இதில் பங்கு இருக்குது சார்.
இப்போ உட்காந்து பேசினாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அத்தனை பேருக்கு இதில் பங்கு இருக்குது. எல்லாரும் நம்ம மண்டையை தான் உருட்டுவாங்க. நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணது ஜனநாயக முறைப்படி அவங்க செஞ்சது தப்பு. ஆனால் மனசாட்சிப்படி இத்தனை நாள் அவங்க தான் இவங்களுக்கு ஜனநாயக துரோகம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க பண்ணது இவங்க எங்களுக்கு ஜனநாயக துரோகம் பண்ணிட்டாங்கன்னு எடுத்து காட்டுறதுக்காக. இதை தாண்டி எட்டாத ஒரு குரல் எந்த சமயத்தில் எட்டுன்னு நினைக்க, இந்த சமயத்தை விட்டுட்டா அவங்க செஞ்ச தப்பா? இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை இல்லாமல் செவ்வாய் புதன் வச்சுருந்தா ஓட்டு போட வந்திருப்பாங்களா? இல்லை உங்கள் எல்லாரையும் நம்பி பரவாயில்ல இவங்க ஆ ஆட்சிக்கு வந்துட்டா நம்மளை சரி பண்ணிடுவாங்க. ஆட்சியில் இல்லாத போது மக்களோடு இருக்கிறவன் தான் சார் உண்மையான தலைவன். அதை செஞ்சுருக்கணும்ல.